வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
நம்மளுடைய நிதி அமைச்சர் யார்ரா? இந்தியாவுடைய நிதி அமைச்சர் யார்? நிர்மலா சீதாராமன். அவங்கள வந்துக்கிட்டு எல்லாருமே செல்லமாக என்னன்னு கூப்பிடுவாங்க? செல்லமாக கன்னத்தில் தட்டி செல்லமாக கூப்பிடக்கூடிய பேர் என்ன தெரியுமா? ஊறுகா மாமி. ஊறுகா மாமி இன்னைக்கு கேடுகெட்ட ஊற போட்ட ஒரு பழைய ஊறுகா வார்த்தை ஒன்று சொல்லியிருக்காங்க. என்னன்னு கேட்டேன்னா, எல்லாரும் படித்து ஐஏஎஸ் ஆகி கிழிக்கிறதுக்கு விட அவன் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு நல்லபடியாக சுகபோகமாக வாழ்ந்துட்டு போங்க. நீங்கள் எதுக்கு கஷ்டப்பட்டு யூபிஎஸ்சி எக்ஸாம்லாம் எழுதி ஐஏஎஸ் ஆகி கலெக்டர் ஆகிறீங்க அப்படின்னு பொன்னான தத்துவத்தை இந்த அம்மா இன்னைக்கு வந்து உதிர்த்துருக்கு. ரைட்டா? தூத்துக்குடியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களை சந்திக்கிறதுக்கு வர சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய கோயிலில் போய் உக்காந்துக்கிட்டு இருக்கக்கூடிய பாப்பானோட தட்டில் வந்து காசு போடு, உண்டியலில் காசு போடாத, உண்டியலில் காசு போட்டேன்னா எல்லாம் கவர்மெண்ட்டு தூக்கிட்டு போயிடும், பாப்பான் தட்டில் போனால் பாப்பான்னு பாப்பாத்தையும் சுகபோகமாக நல்லா வெண்ணையும் பருப்பும் தயிருமா வாங்கி உட்காந்து நல்லா உருண்டை அடித்து சாப்பிடுவாங்க அப்படின்னு தன்னுடைய ஜாதி புத்தியை வந்து காட்டிட்டு போகக்கூடிய ஒரு லேடி தான் இன்னைக்கு நமக்கு நிதி அமைச்சராக கிடச்சிருக்கக்கூடிய கேடுகட்ட ஒரு வாய்ப்பு சூழல். இன்றைக்கி அந்த லேடி என்ன பண்ணி வச்சிருக்குன்னு கேட்டேன்னா, தப்பி தவறி கூட தமிழனுடைய நலனில் கொஞ்சம் கூட அந்த லேடிக்கு அக்கறையே இருக்காது. ஒரு எழுத்து அக்கறை தமிழனுக்கு நலன் பயக்கக்கூடிய விஷயமா இருந்துச்சுன்னா 100 விஷயத்தை சொல்லி அந்த விஷயத்தை கெடுக்கிறதுக்கான வேலையை அந்த லேடி செய்யும். அதாவது யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறது ரொம்ப கஷ்டம். யூபிஎஸ்சின்னு என்னன்னு தெரியுமில்ல உனக்கு? கலெக்டருக்கு படிக்கிற பரீட்சை. கலெக்டர் இப்போ அக்கா என்னத்துக்கு படிச்சுக்கிட்டு இருக்காங்க? கலெக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு என்ன தேவை? 10வது தேவை, 12வது தேவை, ஒரு டிகிரி தேவை. 10வதுக்கு படிச்சிருக்கணும், 2 வருஷம் 12வது படிக்கணும், அப்புறம் 3 வருஷம் ஒரு டிகிரி படித்தா போதும், கலெக்டருக்கு படிக்கலாம். இப்போ உன்னையே நம்ம என்ன தயார் பண்ணி வச்சுட்டு இருக்கிறோம்? அந்த படிப்பு படிக்க தான் உன்னையும் தயார் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ நீ 10வது படிக்கிற காலங்காத்தால எழுந்து உட்காந்தானே என்ன பண்ணுற? பொழப்பத்து போய் காலங்காத்தால என்ன வெட்டியாக உட்காந்து இங்கே மேக்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கியா? நேரம் போகலைங்கிறக்காக காலங்காத்தால ஓப்பன் பண்ணி இது செல்லை ஓப்பன் பண்ணி உட்காந்து மேக்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கியா? மேக்ஸுக்கு வந்து எதுக்கு ரெகுலராக போடுறேன்னு கேட்டேன்னா, யூபிஎஸ்சியில் சிசாட்டுன்னு ஒரு பேப்பர் இருக்குது. இருக்கு பார்த்தீங்களா சிசாட்டுன்னு? அந்த சிசாட்டுன்னு என்னன்னு கேட்டால் முழுக்க கணக்கு. காலங்காத்தால ஒரு பரீட்சை, மத்தியானம் ஒரு பரீட்சை. ரைட்டா? காலங்காத்தால நீ படிக்கிற தெரியுமா வரலாறு, அறிவியல், புவியியல், அது லொட்டு லொசுக்கள்லாம் படிக்கிற பற்றியில் அதுலேருந்து கேள்வி கேட்பாங்க. ஒரு கேள்வியை கேட்டு கீழே 4 விடை கொடுத்து ஒரு விடையை தேர்ந்தெடுக்கணும். சரியா? அதெல்லாம் தேர்ந்தெடுத்துட்டு வந்துடுவேன். மத்தியானத்துக்கு மேலே ஒரு பரீட்சை வைப்பாங்கடா. என்ன பரீட்சைன்னு கேட்டேன்னா சிசாட்டுங்கிற பேப்பர். அதுக்கு பேர் என்னது? கணக்கு பரீட்சை. அந்த கணக்கு பரீட்சையில் நீ பாஸ் ஆனால் தான் காலையில் நீ எழுதின பற்றியில அந்த பேப்பரை வந்து திருத்துவாங்க. புரியுதா உனக்கு? அப்போ இது எவ்வளோ முக்கியமான வேல்யூவான பேப்பரில் வந்து கணக்கை கொண்டுட்டு வந்து நிப்பாட்டிருக்காங்கன்னு உனக்கு புரியுதா? நம்ம ஆளுகள்லாம் பார்க்குறதுக்கு கோயா மாதிரி இருப்பாங்க, ஆனால் கணக்கில் புலியாக இருப்பாங்க. சரியா? இப்போ நீ ரெகுலராக பயிற்சி எடுத்துக்க ஆரம்பிச்சிட்ட. இன்றைக்கி வந்து என்கிட்ட என்ன சொன்ன? 5.2 கணக்கு ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்சிட்டேன், பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னேன்ல. அப்போ சீக்கிரமாக உன்னுடைய பிரெயின் வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணி முடிக்குது. ஒரு கட்டத்தில் என்ன ஆயிரும், சீக்கிரமாக உன்னோட சிலபஸ் எல்லாம் நீ முடிச்சிருவ. அப்போது தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய பயிற்சியின் மூலமாக தான் இதை நம்ம வெற்றி அடைய முடியும்னு நான் சொன்னேன். அதுக்கான பயிற்சிக்கு நீ போயிட்ட. இந்த லேடி இப்போ என்ன பண்ணுதுன்னு கேட்டேன்னா, எல்லா பயிலும் குப்பனும் சுப்பனும் நிர்மலும் வந்துக்கிட்டு ஐஏஎஸ் ஆயிட்டான்னா இங்கே நிர்வாகம் பண்ணுறேன் ஃபுல்லாக கீழ் ஜாதிக்காரங்களா இருக்காங்க. கீழ் ஜாதிக்காரன்னு யாரை சொல்லி வச்சிருக்கா? நம்மளை சொல்லி வச்சிருக்கா அந்த கிழவி. அது என்னன்னு சொல்லி தன்னை பாப்பாத்தி மேல் ஜாதிக்காரி, நான் பெரிய உயர் ஜாதியிலேருந்து பிறந்தவ அப்படின்னு. இதை விட கேடுகெட்ட கேவலம் என்ன தெரியுமாடா? ஜாதியிலேயே பெண்களுக்கு ஜாதியே கிடையாது. இந்து மதத்திற்கு யோக்கியதை எப்படி இருக்குன்னு கேட்டேன்னா, 4 வகையாக ஜாதியை படைப்பானாண்டா. கிருஷ்ணே காம்பத்தில் கிருஷ்ணே இந்த வாயில் புல்லாங்குழல் வச்சுக்கிட்டு ஒரு ஆள் நிற்பான் பத்தியில, அந்த பாத்திரிக்கையில் அந்த சாமியை, அந்த சாமி தான் சொன்னானா, 4 வகையான ஜாதியை நான் தான் படைச்சேன். ஆனால் படைச்ச நானே அந்த உருவாக்கின ஜாதியை அழிக்கிறதுக்கான பவர் என்கிட்ட கிடையாதான். எப்படி கிண்டல் பண்ணியிருக்காங்க பாரு. அதன் அடிப்படையில் நாமெல்லாம் என்ன ஜாதியா? கீழ் ஜாதியா. போய் விவசாயம் பண்ணி கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி நெல்லெல்லாம் அறுவடை பண்ணி யார்கிட்ட கொடுக்கணுமா? சுகமாக உட்காந்துருக்கக்கூடிய பாப்பா அக்கான் பற்றியில் அவன்கிட்ட கொண்டு போய் கொட்டணுமா? அதுதான் நெல்லுக்கு 25 22% ஈரப்பதத்துக்கு பணம் கொடுங்கடான்னா இன்னும் கொடுக்காம இந்தியில பேசிட்டு திர்றாங்க. ரைட்டா? அந்த அளவுக்கு மோசமான ஒரு வேலையை நம்மளை வந்துட்டு கேடுகட்ட ஜாதியில் கொண்டு வந்து வச்சுட்டு நம்மளை வந்துட்டு நீ படிக்காதேன்னு ஒரு குரூப் நம்மளை எப்படியெல்லாம் படிக்கக்கூடாதோ அந்த வேலையெல்லாம் தெளிவாக செய்கிறாங்கடா. இப்போ இந்த கிழவி வந்துக்கிட்டு என்ன சொல்லுதுன்னு கேட்டேன்னா, ஐஏஎஸ் ஆகாத. விஜய் என்ன சொன்னா? டாக்டர் மட்டுமா படிப்பு? இந்த கிழவி என்ன சொல்லுது? ஐஏஎஸ் தான் படிப்பா, பிஸ்னஸ் ஆரம்பி. அதே மாதிரி இங்கே ரங்கராஜ் பாண்டேன்னு ஒரு கேடுகட்ட பாப்பான் ஒருத்தன் இருக்கான் தூத்துக்குடி பக்கத்து. அவன் என்ன சொன்னான், எதுக்கு சுய இது ஒரு கம்பெனியில் போய் பெரிய பெரிய ஆஃபீஸில் போய் நீ எல்லாம் வேலை பார்க்குற, பொட்டி கடை நீ வச்சு நடத்திக்கிட்டேன்னு வச்சுக்கோ, நீ நினச்ச நேரத்துக்கு கடையை திறக்கலாம், நினச்ச நேரத்துக்கு நீ கடையை மூடிக்கலாம், நானே ராஜா நானே மந்திரி. எப்படி அவன் கணக்கு? இவன் எல்லாம் இப்படியே சொல்லி சொல்லி இன்னொருத்தன் ஒருத்தன் இருக்கிறான்டா, ஆடு கூட பேசுவேன் மாடு கூட பேசுவேன், ஆடுக்கு மாநாடு மாடுக்கு மாநாடு, மரத்துக்கு மாநாடு கடலுக்கு மாநாடு, ஆடு மாடு மேய்க்கவா உனக்கு வந்துக்கிட்டு நான் வந்து அரசு பணி தரேன்னு சொல்லுவான். ஆனால் அவன் பணத்தை அவன் மகனை எங்கே படிப்பான்? பப்ளிக் ஸ்கூல், இன்டர்நேஷ்னல் பப்ளிக் ஸ்கூலில் படிக்க வைப்பான். ஊராங்காசில் உரிமை அடிப்பாங்க. ஆனால் நம்மளை என்ன பண்ணுவான்? பள்ளிக்கூடத்துக்கு போகாதுன்னு சொல்லுவான். இந்த மாதிரி ஒரு குரூப்பே இங்கே கிளம்பியிருக்காங்கடா. சரியா? அவங்களுக்கெல்லாம் பெயர் சொல்லி நம்ம விளம்பரம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சரியா? அவங்க சொன்னாலே இங்கே இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் தெரியும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய பெரிய குரூப்பே இங்கே கிளம்பியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நிர்மல் பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாது, இதுதான்டா அவங்க திட்டம். உங்கள் அப்பா என்னடா பண்ணா, காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கானா?
கோழி கடையில் தானே வேலை பார்த்துட்டு இருக்கிறான். அந்த கோழி கடைக்கு நீ வேலைக்கு போகட்டும், புரியுதா? உன்னை ஒரு கூலிக்கார பயலா, அட்டை பார்டர் கூலிக்கார பயலா வந்துக்கிட்டு நம்ம இவனை வைக்கணும். பள்ளிக்கூடத்துக்கு போனானே தான் இவன் 4 வார்த்தை நம்மளை எதிர்த்து கேள்வி கேட்குறான். எதை சொன்னாலும் அதுக்கு ஒரு கேள்வி கேட்குறான். இந்த வீடியோ போடுறான், சோசியல் ஜஸ்டிஸ் வீடியோ போடுறான். அவங்களுடைய 1ஆம் நம்பர் ஒழுசத்தனம் அயோக்கியத்தனத்தை எல்லாத்தையும் தோரணம் கட்டி தொங்க விடுறான். இவனை சிந்திக்க விடாமல் முட்டாளா கொடுக்குற வேலையை செஞ்சுக்கிட்டு ஒரு 100 ரூபா 150 ரூபா கூலியை வாங்கிக்கிட்டு போகக்கூடிய கூலி பட்டாளமாக வச்சுருந்தா கேள்வி கேட்க மாட்டான்ல. புரியுதா? நம்ம உனக்கு நான் அவங்களோட புத்தி. அதனால் நேக்கா குண்டியில் அவங்களுக்கே தெரியாமல் இந்த குழந்தைகள் டாக்டர் இருக்கார் தெரியுமாடா? குழந்தைகள் டாக்டர் வந்துட்டு குழந்தைக்கே தெரியுமா ஊசி போடுவார் தெரியுமா? இதெல்லாம் விளையாட்டு காட்டி விளையாட்டு காட்டி ஒரு வீடியோ பார்த்துருக்கியா ரீல்ஸில்? விளையாட்டு காட்டுவார் அந்த குழந்தைக்கு, தலையில எல்லாம் பொம்மை மாட்டிக்குவார். அந்த குழந்தை அப்படி முழிச்சு முழிச்சு பார்க்கும், என்னடா பண்ணுற, என்னை உட்கார வச்சுட்டு காமெடி கிமெடி பண்ணுறியாடான்னு பார்க்கும். ஆனால் வந்து அவர் என்ன பண்ணுவார், ஊசியை மறைச்சு வச்சிருப்பாரு. அப்படி பொம்மையை முன்னாடி ஆட்டிட்டு மெதுவாக முன்னாடி பின்னாடி பாப்பாவுக்கு ஏற்றிடுவார் ஊசியை. அது என்னடா இது என்னமோ பண்ணி சிரிக்கிறானே என்ன ஏன்? ஆனால் ஊசியை பின்பக்கமாக ஏற்றிருப்பாரு, மருந்தெல்லாம் உள்ளே போயிருக்கோம். ஆனால் அது முழிக்கும், இவன் ஏதோ நம்மள்கிட்ட பண்ணுறான், இவன் என்ன பப்பாவா, எல்லாம் எருமை மாடு மாதிரி இருக்கிறான், இவன் என்ன தலையில் பொம்மை மாட்டிட்டு நம்மகிட்ட கிண்டல் பண்ணுறான், நான் பப்பா, நான் பாப்பா, நான் பப்பா, இவன் என்ன என்கிட்ட வந்து விளையாடுறது, நீ என்ன பப்பாவாடா அப்படிங்கிற மாதிரி அந்த குழந்தை பார்க்கும். ஆனால் அவர் என்ன பண்ணுவார், பாப்பா வேஷம் போட்டுட்டு பப்பா வேஷம் போட்டுட்டு பின்னாடி என்ன ஏற்றிட்டாரு, ஊசியை ஏற்றிட்டாரு. இது குழந்தைக்கு தெரியாது. அந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஊறுகாய் மாமிகள்லாம் மாமாக்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க கேட்டேன்னா, தம்பி நீ ஏன் கஷ்டப்படுற, எவ்வளோ முகமே பார்க்க சோகமாக இருக்குது, நீ உன்னை பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது, நீ கஷ்டப்பட்டு ஏயா படிக்கணும், பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் இருக்கியா, கவர்மெண்ட் வேலை கொடுக்குறதுக்கு இங்கே ஒரு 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 நாதாரி கும்பல் அலையுது, அவங்கள்ட்ட போய் சேர்ந்துட்டேன்னு உனக்கு கவர்மெண்ட் வேலை கொடுப்பாங்கப்பா, சரியா? உன் உள்ளம் தடுக்குது பாரு, ஐயோ இவன் தப்பு பண்ணு, இவன் கெட்டது சொல்லி கொடுக்குறான்னு சொல்லிட்டு இப்போ படிக்க வேண்டிய வயசில் எவனாவது ஒருத்தன் மாடு மேய்க்க வான்னு சொன்னால் அது அயோக்கியத்தனம்ங்கிறது உனக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ நீ கல்வியை நீ ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கணுங்கிறத நாம சொல்லிக் கொடுக்கக்கூடியது திராவிட மாடல். ஆனால் ஆரிய மாடல், ஊர்கா மாடல் என்னது? ஊர்கா மாமிகளோட மாடல் என்னன்னா, நீ எல்லாம் எதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு யூபிஎஸ்சி படிக்கிற, போய் பிஸ்னஸ் சம்பாரிச்சு கோடீஸ்வரனா மாறு. அந்த விளக்கண்ண கருப்பன் வேலையெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? நீ புத்தி சொல்லி கேட்கக்கூடிய அளவில் தான் நாங்கள் இருக்கோமா? நீ எத்தனை வருஷம் இங்கே இருக்கக்கூடிய மக்களை முட்டாள் ஜென்மம் ஆக்கியிருக்கேங்கிறது எங்களுக்கு தெரியாதா? உங்களுடைய தோலை உரிச்சு தொங்க விட்டது தான் தந்தை பெரியார். உங்களுடைய ஒட்டுமொத்த அயோக்கியத்தனங்கள் அத்தனையுமே மக்களுக்கு எடுத்து சொல்லி வளைஞ்சு இருக்கக்கூடிய தமிழோட முதுக நிமித்தினார். சுயமரியாதை மிக்க மனிதனாக மாற்றினார். என்ன, தமிழன் குடியை கெடுப்பவன் பார்ப்பான்ங்கிறத ஊருக்கே உணர்த்தினார். இப்பயும் இந்த பாப்பாரா கும்பல் என்ன பண்ணுதுன்னு கேட்டேன்னா, யூபிஎஸ்சி படிக்க வராத, டாக்டர் மட்டுமா படிப்பு, வா ஆடு மாடு மேய்க்கலாம் இப்படின்னு ஒரு கும்பல் திரண்டு இருந்து நம்மளை வந்து கேன்வாஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய விரிச்சிருக்கக்கூடிய வலையில் நாம் எந்த காரணத்தை கொண்டும் விழுந்துடக்கூடாது.
ஏன் அப்படி சொல்கிறான்னு கேட்டேன்னா உனக்கு புரியுதா? 100ல் எத்தனை பேர் இருக்கான் அவன்? 3 பேர் இருக்கான்டா. நாம் எத்தனை பேர் இருக்கோம்? 97 பேர் இருக்கோம். ஆனால் இடஒதுக்கீடுனா தகுதி திறமை போச்சுன்னு வாய்க்குள்ளேயே ஜம்பம் அடிக்கக்கூடிய அவன் எத்தனை சதவீதம் சீட்டை பிடிச்சி வச்சிருக்கான்? 10% இடத்தை வச்சுருக்கான்டா. 3 பேத்துக்கு 10% சீட்டு வந்து அதிகமாக கம்மியாக? 3 பேத்துக்கு 10 சீட்டு அதிகமாக கம்மியாக?
அதிகம்.
அதிகம். எத்தனை மடங்கு அடங்கும்? அதிகம். 3 மடங்கு அதிகம். ஏன்னா நம்ம ஆளுலாம் அங்கே போகலைன்னு வச்சுக்கோ, பாப்பானும் பாப்பாத்தியும் இல்லை வலது கையிலையும் நொட்டாங்கையிலையும் எழுதி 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 எழுதுனதெல்லாம் என்னடா கொட்டாய் வருதா, எழுதுனதெல்லாமே அவன் திருத்தி பாஸ் போட்டு கலெக்டர் ஆயிடுவான். அப்போ மாவட்ட தலைவர் அத்தனை பேரும் கலெக்டர் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோ, கலெக்டர் ஆக்கிறவன் ஃபுல்லாக யார்? பாப்பான் தான் கலெக்டராக இருப்பான். அப்போ நம்மளை என்ன பண்ணுவான்? மறுபடியும் அந்த காலத்துக்கு கொண்டுட்டு போயிடுவான். புரியுதா? அதோடைய சூது தான் இந்த ஊறுகா மாமி இன்னைக்கு யூபிஎஸ்சிலாம் எழுதி படித்து படித்து தான் பாஸ் ஆகணுமான்னு கேட்டால், ஆமாம், நாங்கள் யூபிஎஸ்சி எழுதுவோம், கலெக்டர் ஆவோம், முடிஞ்சதை பாரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ரைட்டா? நீ என்ன பண்ணுவ? யூபிஎஸ்சி எழுதுவேன்னு சொல்லு,
யூபிஎஸ்சி எழுதுவேன்.
கலெக்டர் ஆவேன்.
கலெக்டர் ஆவேன்.
அவன் எங்களுடைய கல்வியை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது.
எங்கள் கல்வியை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது.
சமூக நீதியின்பால் இருக்கக்கூடிய தலைவர்களை நாங்கள் பின்பற்றுவோம்.
சமூக நீதி சமூக நீதி தலைவர்களை நாங்கள் பின்பற்றுவோம்.
தலைவர்களை பின்பற்றுவோம். அரசியல் அமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய உரிமையை பெற்றுக்கொள்வோம்.
அரசியல் அமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய உரிமையை
வழங்கியிருக்கக்கூடிய உரிமையை நாங்கள் பெற்றுக்கொள்வோம்.
பெற்றுக்கொள்வோம்.
உரிமைக்காக போராடுவோம்.
உரிமைக்காக
ஊறுகா மாமியின் கனவுகள் எதுவுமே இங்கே பலிக்காதுன்னு சொல்லி.
கனவுகள் எதுவும் இங்கே பலிக்காது. பாய்.